சார், இப்போ சேலம் RR பிரியாணி உரிமையாளர் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஒரு விமர்சிச்சு பேசியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன இதுல?
அதாவது இந்த உழைப்பால் உயர்ந்த உத்தமர்கள் இவங்க எல்லாரும் எப்படி இந்த திராவிட மீடியாக்கள், இந்த திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் இவங்களெல்லாம் எப்படி வெளியில கொண்டு வர்றாங்கிறத தமிழக மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இவங்கெல்லாம் ஒரு சின்ன தள்ளுவண்டி கடை போட்டு பெரிதாக கடை திறந்த முதலாளிகள் போல் தமிழக மக்களிடம் முதலில் அறியப்படுவார்கள். தொடர்ந்து அவங்கள பற்றியான ஒரு புகழ் பாடக்கூடிய நிகழமாக, விளம்பரமாக, அவர் உழைப்பால வந்தவங்க போலங்கிற மாதிரியான ஒரு செய்தியை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், சேனல்ஸாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் கட்டமைப்பது இவர்களுடைய வேலை. கட்டமைத்ததற்கு பின்னால் உள்ள இருக்கக்கூடிய பூனைக்குட்டி வெளியில வருமாறு அவங்க வெளியில வர்றது எப்படியோ அது மாதிரி இந்த சமீபத்தில் பேசியிருக்கக்கூடிய RR பிரியாணி போன்ற முதலாளிகள்லாம் பூனைக்குட்டி வெளியில வந்துடும். அவங்க அடுத்த கட்டோடைய நகர்வு எங்க இருக்குன்னா மத்திய அரசுடைய எதிர்ப்பாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய எதிர்ப்பாகவும் இருக்கும். பிரியாணி கடை நடத்துபவர் எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாமான்னு கேட்டால் நிச்சயமா பேசலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குடிமகனுக்கும் பாரத பிரதமரை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய உரிமை எல்லோருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. அவர் சொன்ன 3 விஷயம் தான் எனக்கு ரொம்ப நெருடலாக இருக்கு. சார், மத்திய அரசு எல்லா வருமானத்தையும் கையில் வச்சுக்குது, மாநில அரசு கையில் என்ன இருக்கு? ஒன்றுமே கிடையாது. சும்மா கரண்ட் பில் வாங்குறது, வீட்டு வரி ரசீது வாங்குறது, தெருப்பைப்பு போடுறது, அந்த மாதிரியான சின்ன சின்ன வாய்ப்பு தான் இருக்குங்கிற மாதிரி பேசியிருக்காரு. பிரியாணி கடை அண்ணாச்சிக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் என்னவென்றால், மத்திய அரசுக்கு எல்லா கண்ட்ரோல் இருக்குங்கிற சட்ட நுணுக்கங்களை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய வருமான பகிர்வு என்பது சாதாரணமானது கிடையாது. நீங்கள் GST எடுத்துக்கிட்டீங்கன்னா 50% வருமானத்தில் பகிர்வு வந்து 50% மாநில அரசுக்கு கொடுக்கப்படுது. சார் பதிவாளர் அலுவலகம் ஒவ்வொருத்தவங்களும் இங்கே 1 ஏக்கர் இடம் வாங்கினாலோ ஒரு சின்ன ஒரு குழி இடம் வாங்கினா கூட அதற்கான டேக்ஸ் தமிழ்நாடு அரசுக்கு முழுமையாக போகிறது என்கிற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கொள்ளுங்க. இங்கே இருக்கக்கூடிய கரண்ட் பில்லை வசூல் பண்ணக்கூடிய உரிமை தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கையில் இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய டாஸ்மாகோட வருமானம் ஒட்டுமொத்த தமிழ்நாடுடைய வருமானத்தில் இருக்கு. பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொள்ளையடித்த மணல் கனிம வளம் நீங்கள் சேலத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா உருக்காலையாக இருக்கட்டும், எங்களை மாதிரி காவிரி டெல்டா பகுதியில் மணலாக இருக்கட்டும், தூத்துக்குடி அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய கனிம வளங்களாக இருக்கும், எந்த வித்தியாசமாக இருக்கக்கூடிய அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கனிம வளங்களுடைய திருட்டிலும் கனிம வளங்களுடைய எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமையிலும் மாநில அரசுக்குத்தான் முழு பங்கு இருக்கு. அவங்க மத்திய அரசுக்கெல்லாம் எந்த வரியையும் பகிர்ந்து கொடுக்கல. இந்த யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் நடத்துறத நஷ்டத்தை காட்டக்கூடிய இதே அரசு ஆம்னி பஸ்ஸுக்கு போடக்கூடிய RTO, road transport ஆஃபீஸுங்கிற மூலமாக ஒரு மாவட்டத்திற்கு எந்த அளவிற்கு வருமானம் வருகிறது என்பதை பிரியாணி கடைக்கார அண்ணாச்சி புரிஞ்சுக்கணும். நீங்க என்ன கேட்க வரீங்கன்னா, உங்களுக்கு சொல்லப்பட்டிருப்பது என்ன? நீங்க என்னன்னா, உங்களுக்கு ஒரு பின்புலத்தில் ஒன்று இயக்குகிறார்கள். யாருடைய பணத்தை நீங்கள் எதுவும் பிளாக் எதுவும் ஒயிட்டா மாத்திக்கிட்டு தொழில் பண்ற மாதிரி காட்டுறீங்களா? எது உண்மை எது பொய்ங்கிறது எங்களுக்கு தெரியல. அதெல்லாம் நீங்க இந்த மாதிரியான பேச்சுக்களை நீங்க திடீர்னு A to B முதலாளிகள்லாம் பேசும்போது தான் நீங்கள்லாம் ஹோட்டல் நடத்துறதுல கூட பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் பின்புலம் இருக்கு, ஏதோ ஒரு ரகசியம் இருக்கும் என்கிறது போல தான் இருக்கிறீங்க. தமிழ்நாடு மக்களாகிய நாங்கள் ரொம்ப அப்பாவிகள். நீங்கள்லாம் உழைச்சி முன்னேறி வந்திருக்கீங்கன்னு நினைக்கும் போது பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் உங்களை மாதிரி உழைக்கணும்னு நினைச்ச எண்ணங்கள்லாம் இருந்திருக்கு. நீங்கள் சில விஷயங்களை பேசும்போது பொறுப்போடு பேசணுங்கிறதா எங்களுடைய எண்ணம். உங்களை வந்து காயப்படுத்துறதோ நீங்க ஏன் பேசுனீங்கிற கருத்துக்களை சொல்றதோ எங்களுடைய நோக்கம் கிடையாது. நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் பிரியாணி கடை நடத்துகிறீர்கள். ஒட்டுமொத்த வருமானத்துல கிட்டத்தட்ட 80% வருமானத்தை நீங்கள் முதலாளியாக வச்சுக்கிறீங்க. 20% வருமானத்தை நீங்கள் ஊழியருக்கு கொடுக்குறீங்க. 80% வருமானத்தை நீங்கள் முழுவதும் வைத்துக்கொண்டு 20% வருமானத்தை மட்டும் ஊழியருக்கு கொடுத்துட்டு நீங்க கம்யூனிசம் பேசுவது எந்த விதத்தில் நியாயம் என்பது எங்களுடைய கேள்வி. அடுத்த ஒரு இன்டர்வியூல உங்களுடைய பேச்சுக்களை பார்த்துருந்தாங்க அண்ணாச்சி, ஏன் உங்க பிரியாணி கடையுடைய விலை மட்டும் கூட இருக்கு, ரோட்டு கடையில் இருக்கக்கூடிய பிரியாணியுடைய விலை கம்மியா இருக்கு, ஏன் உங்களுடைய பிரியாணி மட்டும் 200 ரூபாய் விற்கிது அப்படின்னு சொன்னப்ப நீங்க ஒரு அழகா விளக்கம் கொடுத்துருந்தீங்க. நாங்கள் வாங்கக்கூடிய ஆனியன் வந்து குவாலிட்டியான ஆனியன் வாங்குறோம், நான் கொடுக்குற கப்போடைய விலை 5 ரூபா, அந்த கவர் கட்டுறது, நூல், நான் கொடுக்குற ஊழியர், நான் வச்சிருக்க முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பெல்லாம் போட்டு எங்களுடைய பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமிக்கதாக நாங்கள் அதுக்கு GST வரி வேற ஒவ்வொரு பிரியாணிக்கு நாங்கள் கட்டுறோம், கட்டுறதுனால எங்களுடைய விலை கூட இருக்குது, தரம் கூட இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. நான் கேட்குறோம், உங்களுடைய பிரியாணிக்கு மட்டும் எக்ஸ்டென்ஸாக என்னென்னமோ பொருளெல்லாம் சேர்க்கறதுனால விலை கூட இருக்குது, சம்பளம் கூட கொடுக்குறோம், பிராண்டாக இருக்கிறோம்னு சொல்கிறீங்க. இந்த நாட்டில் மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு தகுதி தேர்வு நீட்டுங்கிறத வைக்கிறத மட்டும் எதுக்குறதுல என்ன நியாயம் இருக்குது? நீங்கள் கேட்குறீங்க +2ல தான் ஒரு எக்ஸாம் எழுதுறாங்களே, அப்புறம் எதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸாம் வைக்கிறீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க. நாங்களும் அதை தான் அண்ணாச்சி கேட்குறோம். பிரியாணியை மாஸ்டர் தானே செய்கிறாங்க, அதுக்கு மேலே நல்ல டப்பாலையும் கவர்லையும் நீங்கள் கொடுத்தா தான் நாங்கள் வாங்கிக்கணும்னு யாராவது சொல்கிறோமா? நீங்கள் வேணால் வாளியில் பக்கெட்டில் கூட கொடுங்க, நாங்கள் உங்கள் கடையில் கொடுத்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். அப்போ விலை குறைச்சி கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்கல்ல. உங்களுடைய பிரியாணிக்கு ஒரு பிரியாணியை ஒரு வேளை உணவை கொடுக்கும் போது அதில் தரமாக கொடுக்க வேண்டும் என்றால் அதுக்குன்னு நீங்கள் ஒரு குவாலிட்டி மெயின்டெனன்ஸ் வச்சிருக்கீங்க, அதுக்கு ஒரு குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் பண்றீங்க, அதுக்கு ஒரு குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் வேணுங்கிறீங்க. நான் சாதாரண மாஸ்டர் சம்பளம் கொடுக்கல, மாஸ்டருக்கு 20,000 ரூபாய் சம்பளம்னா என் கடையில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு நான் கொடுக்குறேன், 40,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்றீங்க. அப்ப தரத்திற்காக உங்களுடைய பொருளை மேம்படுத்துவதற்குன்னு சில குறியீடுகள் நீங்க வச்சிருக்கீங்க. நான் சாதாரண கடையில் ஆடு வாங்குறது கிடையாது, நான் ஆடு வாங்கினா இந்த வெரைட்டி ஆடு தான் வாங்குறேன், நான் முந்திரி பருப்பு வாங்கினா இங்கே தான் முந்திரி பருப்பு வாங்குறேன்னு ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் வித்தியாசத்தையும் தரத்தையும் கூட்டுவது காரணம் மக்களுக்கு நல்ல உணவுப் பொருளை கொடுக்கணும்னு. ஏன்னாச்சு நல்ல பிரியாணி கொடுக்கறதுக்குன்னா உங்களுடைய தரத்தை, குவாலிட்டியை, மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் வந்து தகுதிப்படுத்துவீங்க. அதே மாதிரி மருத்துவராக்கணும்னா கொஞ்சம் தகுதிப்படுத்தி கொஞ்சம் குவாலிட்டி பண்ணி நல்ல அறிவுள்ள சிறந்த மாணவர்கள் மருத்துவராக இந்த தேசத்துக்கு வரட்டும். எங்கேயும் பினாமி காசுல போய் மெடிக்கல் சீட் 5 கோடி 10 கோடியும் வியாபாரம் நடந்துகிட்டு இருந்ததெல்லாம் வேண்டாம். ஏழை எளிய பிள்ளைகள் கூட நீங்க சமீபகாலமா பார்த்திருப்பீங்க என்னாச்சு, டிரைவர் பசங்களா இருக்கட்டும், ஏழை எளிய பிள்ளைங்க, எத்தனையோ பிள்ளைங்க இன்னைக்கு போய் மத்திய அரசில் இருக்கக்கூடிய நீட்டை எக்ஸாம் எழுதி இன்னைக்கு மருத்துவ மாணவர்களுடைய கனவு லட்சியம் நீட்டுன்னு மாறி போயிடுச்சு. நாங்கள் நிறைய நீட்டை பத்தி பேசிட்டோம். இதற்கு முன்னால், இந்த நீட் வருவதற்கு முன்னால் மருத்துவ மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய கனவுல இருக்கக்கூடிய பசங்களுக்கு என்னன்னா 5 கோடி ரூபாய் இருக்கணும், நாம திமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சியில தொடர்புல இருக்கணும். ஏன்னா எங்க மருத்துவக் கல்லூரி வச்சிருக்கவங்க பார்த்தாலும் திமுகவுடைய பின்புலத்தில் இருக்கவங்க தான் மருத்துவக் கல்லூரி வச்சிருக்காங்க. அந்த மருத்துவக் கல்லூரியில படிக்கணும்னா 5 கோடி ரூபாய் 10 கோடி ரூபாய் கமிஷன் கொடுத்து தான் படிக்க முடியும். அந்த நிலையில மாறி நல்லா படிச்சா எப்படி ஐபிஎஸ் ஆக முடியுமோ, ஐஏஎஸ் ஆக முடியுமோ, போலீஸ் ஆக முடியுமோ, அது மாதிரி நீங்க டாக்டர் ஆக முடியுங்கிற நிலையை கொண்டு வந்தது நீட். இது ஏழை எளிய மாணவர்களுக்கு எதிரானது இல்லைன்னாச்சு. நீங்க தரமான பிரியாணியை கொடுக்கறதுக்காக சில விஷயங்களை குவாலிட்டியை மெயின்டைன் பண்றீங்க. நாங்கள் தரமான இந்த நாட்டுக்கு மருத்துவர்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நரேந்திர மோடி ஐயா அவர்கள் இந்த நீட்டை கொண்டு வந்தார். இதுல என்ன தவறு இருக்கு? ஒரு இன்ஜினியர் தவறு செய்தால் ஒரு கட்டணம் விழுந்துரும், பரவாயில்ல, இன்னொரு கட்டடத்தை எடுத்து கட்டிக்கலாம். ஆனால் மருத்துவர் ஒருவர் தவறு செய்தால் ஒருவருடைய வாழ்வே போயிடும். அப்ப அது எவ்வளோ, ஏன்னா எந்த தொழில் செய்யறவங்களையும் நம்ம கடவுள் நினைக்கிறது இல்லை. ஆசிரியரும் மருத்துவரையும் கடவுள் என்கிற பொசிஷன்ல வச்சு பார்க்கிறோம். கடைசியாக கடவுளே கைவிட்டா கூட இந்த மருத்துவர் காப்பாற்றுவார் நினைக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு துறைக்கு ஒரு குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் இருக்கிறதுல என்ன தவறு இருக்கிறதுங்கிறதா எங்களுடைய கேள்வி. அப்புறம் அவர் சொல்றாரு, நீங்கள் வந்து மாநில அரசினுடைய உரிமைகளை எல்லாம் பிடுங்கிக்கிட்டாங்க, நாங்க மத்திய அரசு வந்து எதுக்கு கவர்னர் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். இப்பொழுது RR பிரியாணியை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய நிறுவனத்துடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் கொடுக்கக்கூடியவர்கள் உங்களுடைய மாஸ்டர்ஸ், சப்ளையர்ஸ், அந்த பொருளை வாங்குறவங்க, அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிறவங்க, அவங்க எல்லோரையும் உங்களுடைய பங்குதாரர்களாக சேர்த்து கொண்டு அவர்கள் எல்லோருக்கும் சொந்த கடை வைத்து கொடுக்கிறீர்களா, இல்லை வெறும் மேனேஜ் பண்ணக்கூடிய நீங்க மட்டும் முதலாளியா இருக்கிறீங்களா? அப்ப நாங்க கேட்கலாம்ல, மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இல்லாத அதிகாரம் எதற்காக கவர்னருக்கு இருக்கிறது என்று கேட்கக்கூடிய RR பிரியாணி அண்ணாச்சி முதலாளி அவர்களே, உழைத்து வியர்வை சிந்தி பிரியாணியை தயார் செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு கிடைக்காத அங்கீகாரம், கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு ரேபன் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஆடிக்காரில் போகக்கூடிய RR பிரியாணிக்கு எதற்காக அந்த அங்கீகாரம்? இதற்கான முதலாளி ஒட்டுமொத்த உழைப்பையும் நீங்க தான் சொல்றதுக்கான காரணம் என்ன? அதுக்கு நீங்க அடிப்படையா ஒரு காரணம் சொல்லலாம், நானும் உழைத்து தானே இந்த இடத்துக்கு முதலாளியா வந்திருக்கேன்னு. அதுபோல இந்திய அரசியலமைப்பினுடைய சட்டம், நீங்கள் இன்னும் சொல்ல வேண்டும், நீங்கள் ஆதரிக்கக்கூடிய திமுக இதற்கு முன்னால் மக்களால் தேர்வு செய்யப்படாத ராஜ்யசபா உறுப்பினர் மன்மோகன் சிங்குடைய ஆட்சி காலத்தை ஏற்றுக்கொண்டுதான் இருந்திருக்காங்க. நாட்டுடைய பிரதமரே மக்களால் தேர்வு செய்யப்படாதவர்கள் தான் இருந்திருக்காங்க. இங்கு மக்களால் தேர்வு செய்யப்படாத கவர்னர் அவர் கிடையாது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேர்வு செய்யப்பட்ட பிரதமர், அந்த பிரதமரால் அந்த ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒட்டுமொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் ராஜ்யசபா உறுப்பினர்களும் வாக்களித்த ஜனாதிபதி, ஜனாதிபதியால் தேர்வு செய்யப்படக்கூடிய கவர்னர். இதுதான் உண்மை. அவர் மக்களால் தேர்வு செய்யப்படாதவர் எப்படி நீங்க கடந்து போகலாம்?
அரசியலமைப்பை தெரிந்து கொள். பிரியாணி செய்வதில் நீங்கள் எக்ஸ்பர்ட், நாங்கள் பிரியாணி கிண்டுவதற்கு வரவில்லை. அதுபோல நீங்கள் அரசியல் பேச வேண்டாம் என்று நாங்கள் சொல்லவில்லை. அரசியல் பேசும்போது யதார்த்தத்தையும் உண்மையையும் தெரிந்து கொண்டு பேசுங்கள். உங்களுக்கான அந்த அறிவை வளர்த்து கொண்டு பேசுங்கள். யார் வேண்டுமானாலும் அரசியல் பேசலாம். நாங்கள் நாளைக்கே ஒரு பிரியாணியை கிண்டுனா RR பிரியாணி மாதிரி டேஸ்ட் கொண்டு வந்துடும்னா முடியாது. உண்மையை பேசுங்க. நல்ல முதலாளிகளாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருந்தவங்களை போன்ற பெரியவர்கள்லாம் கேவலம் இந்த திமுகவுடைய அல்ப எதையாவது ஒரு தேவைக்காக நீங்கள் எல்லோரும் இந்த தேசத்திற்கு எதிராகவும் தமிழகத்திற்கு எதிர்கால இளைஞர்களுக்கு எதிராகவும் பேசாதீர்கள். சிந்தித்து உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து நல்லபடியாக நீங்களாம் இருக்கணுங்கிறத நாங்கள் கடவுளை பிரார்த்திக்கிறோம்.